வணக்கம் ஜிடிவி. தமிழக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் என் மண் என் மக்கள் யாத்திரை நிகழ்ச்சியானது திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதியில் சிறப்பாக நடைபெற்றது. கடல் அலை போல கூடியிருந்த மக்களிடையே அவர் எழுச்சி உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், பல்லவ மன்னர்களாலும் சோழ மாமன்னர்களாலும் விஜயநகரத்தாலும் ஆளப்பட்ட ஆன்மீக பூமியான திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதியில் பொதுமக்களின் பேராதரவால் சிறப்புற்றது. இங்குள்ள வீரராகவ பெருமாள் கோவில் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். ஆழ்வார்களின் தமிழால் சிறப்பு செய்யப்பட்ட பூமி திருவள்ளூர். தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு வி.ஜி. ராஜேந்திரன் திருவள்ளூர் பாண்டூரில் நடத்தி வரும் மருத்துவக் கல்லூரிக்காக கடந்த 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நீட் தேர்வை ஒழிக்க வேண்டும் என்று ஆர்ப்பாட்டம் செய்தவர். பல ஏழை எளிய சாமானிய குடும்பத்தைச் சேர்ந்த மாணவ மாணவியர்களின் மருத்துவ கல்வி கனவை நீட் நிறைவேற்றி வருகிறது. கடந்த 2023ஆம் ஆண்டு திருவள்ளூர் மாவட்டத்தில் நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற அரசு பள்ளி மாணவர்களின் எண்ணிக்கை 92. கொள்ளையடிப்பதையே கொள்கையாக கொண்ட திமுகவினருக்கு கல்வியை பற்றி பேச எந்த தகுதியும் இல்லை. தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயக்குமார் கடந்த 2019ஆம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு கடந்த 5 வருடங்களாக தொகுதி பக்கமே எட்டி பார்க்காமல் தற்போது திடீரென வந்து ராமர் கோவிலை ஏன் அதானி திறந்து வைத்தார் என்று குழம்பியிருக்கிறார். காங்கிரஸ் கட்சியில் யார் அதிகமாக உளறிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. தனது வெற்றிக்கு காரணம் திமுக என பேசியவர் இவர்தான். தமிழகத்தில் தேர்தலில் இடம் வாங்கவே காங்கிரஸ் கட்சி இருக்கிறது என்று தமிழக அமைச்சர் ராஜகண்ணப்பன் சொன்னதில் எந்த தவறும் இல்லை. முதலமைச்சர் ஸ்டாலின் பகுதி நேர முதலமைச்சர் ஆக இருக்கிறார். இதுவரை 3 முறை முதலீடு என்ற பெயரில் வெளிநாடு பயணம் சென்றுள்ள முதலமைச்சர் கடந்த 2022ஆம் ஆண்டு மார்ச் மாதம் துபாய் சென்று வந்த பின்பு 6100 கோடி ரூபாய் முதலீடு வரும் என்று சொன்னார். 2 ஆண்டுகள் கடந்தும் இன்னும் ஒரு ரூபாய் கூட வரவில்லை. துபாய் நோபல் ஸ்டீல்ஸ் நிறுவனம் தமிழகத்தில் 1000 கோடி முதலீடு செய்யப்போகின்றார்கள் என்று சொன்னார்கள். அந்த நிறுவனமும் உதயநிதி ஸ்டாலின் அறக்கட்டளையும் ஒரே விலாசத்தில் இயங்கி வருகிறது என்பதை கண்டறிந்து துபாயில் இருந்து வரப்போவது யாருடைய பணம் என்ற கேள்வி எழுப்பியதும் அந்த முதலீட்டை மறந்துவிட்டார்கள். 14,700 வேலைவாய்ப்புகள் வரும் என முதலமைச்சர் சொன்னார். யாருக்கும் வேலை கிடைக்கவில்லை. கடந்த 2023ஆம் ஆண்டு மே மாதம் 9 நாட்கள் பயணமாக சிங்கப்பூர், ஜப்பான் நாடுகளுக்கு சென்று 1258 கோடிக்கு 14 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தானதாக கூறினார். எத்தனை கோடிகள் வந்தது என அவர் வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். மீண்டும் இந்த ஆண்டு ஜனவரி மாதம் சென்னையில் உலக முதலீட்டாளர் மாநாடு முடிந்து 10 நாட்களில் மறுபடியும் ஸ்பெயினுக்கு முதலீடு ஈர்க்கச் செல்கிறோம் என்று சென்று வந்துள்ளார். ஒவ்வொரு முறை வெளிநாடுகளுக்கு சென்று வெறுங்கையுடன் திரும்பி வரும் முதலமைச்சர் முதலீடு ஈர்க்கத்தான் செல்கிறாரா என்ற சந்தேகம் எழுகிறது. தமிழகத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய நிறுவனங்கள், அந்த நிறுவனங்களின் விரிவாக்க திட்டங்களுக்கு ஸ்பெயினுக்கு சென்று கையெழுத்திட்ட முதல் முதலமைச்சர் இந்திய அரசியல் வரலாற்றிலேயே முதல்வர் ஸ்டாலின் தான் என்றும் அவர் பேசினார். நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி நாட்டின் முன்னேற்றத்தில் இலக்கு வைத்து செயல்படுகிறார். கடந்த 10 ஆண்டுகளில் சுதந்திர தினத்தன்று செங்கோட்டையில் பேசிய ஒவ்வொன்றையும் நிறைவேற்றி வருகிறார். அவர் பிரதமர் பொறுப்பேற்ற கடந்த 2014ஆம் ஆண்டு சுதந்திர தின உரையில் நல்லாட்சி குறித்து பேசினார். கடந்த 9 ஆண்டுகளில் நமது நாட்டின் உள்கட்டமைப்புக்காக 9 ஆண்டுகளில் அனைத்து மாநிலங்களுக்கும் நமது மத்திய அரசு வழங்கிய நிதி 100 லட்சம் கோடி ரூபாய். காங்கிரஸ் திமுக ஆட்சி செய்த 2004-14 வரையிலான 10 ஆண்டுகளில் மாநிலங்களுக்கு வழங்கப்பட்ட நிதி 30 லட்சம் கோடி ரூபாய் மட்டுமே. காங்கிரஸ் ஆட்சியில் தினமும் ஊழல் என்ற செய்தி மட்டுமே மக்களுக்கு வந்து கொண்டிருந்தது. கடந்த 10 ஆண்டுகளில் நமது பிரதமர் மோடி அவர்களின் மத்திய அரசில் ஒரு ரூபாய் கூட ஊழல் இல்லை. கடந்த 2014ஆம் ஆண்டு இந்தியாவில் இருந்த விமான நிலையங்களின் எண்ணிக்கை 74. தற்போது 149 விமான நிலையங்கள் இருக்கின்றன. கடந்த 67 ஆண்டுகளாக இருந்தவற்றை பிரதமர் மோடி ஆட்சியில் 9 ஆண்டுகளில் அனைத்தையும் இரட்டிப்பு செய்திருக்கிறோம். கடந்த 2015ஆம் ஆண்டு சுதந்திர தின உரையில் 2022ஆம் ஆண்டிற்குள் பொருளாதாரத்தில் முன்னேறிய நாடாக இந்தியா மாறும் என்றார். வீடு இல்லாதோருக்கு வீடு வழங்குவேன் என்றார் நமது பிரதமர். 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் உலகின் 5ஆம் பெரிய பொருளாதார நாடாக இந்தியா மாறியது. 4 கோடி பேருக்கு இலவச வீடு வழங்கியுள்ளார். கடந்த 2016ஆம் ஆண்டு சுதந்திர தின உரையில் ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற கோட்பாட்டினை முன்வைத்தார் பிரதமர் மோடி. காஷ்மீரை இந்தியாவுடன் முழுமையாக இணைத்தார். வடகிழக்கு மாநிலங்களை பொருளாதார முன்னேற்றமடையும் செய்தார். காசி தமிழ்ச்சங்கம், சௌராஷ்டிரா தமிழ்ச்சங்கம், காசி தெலுங்கு சங்கமம், இளைஞர்களுக்கான யுவ சங்கமம் என நாட்டு மக்கள் அனைவரும் ஒன்றுதான் என்ற உணர்வை மக்களிடம் கொண்டு சேர்த்துள்ளார் மோடி. மேலும் 2017ஆம் ஆண்டு சுதந்திர தின உரையில் இளைஞர்கள் அதிகம் உள்ள நமது நாட்டில் டிஜிட்டல் பொருளாதாரத்தை முன்னெடுத்து நாட்டை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வோம் என்றார் பிரதமர். இன்று உலகத்தின் டிஜிட்டல் பொருளாதாரத்தின் தலைநகரமாக நமது நாடு இருக்கிறது. இளைஞர்கள் முதல் முதியவர்கள் வரை அனைவருக்கும் டிஜிட்டல் பேமெண்ட் முறையை பயன்படுத்துகின்றனர். கடந்த மாதம் மட்டும் இந்தியாவில் 18 லட்சம் கோடி ரூபாய் டிஜிட்டல் முறையில் பண பரிவர்த்தனை செய்யப்பட்டுள்ளது. 50 கோடி வங்கிக் கணக்குகளை உருவாக்கியதன் மூலம் டிஜிட்டல் பேமெண்ட் முறையை மக்கள் பின்பற்றுவது எளிதானது. இப்படி படிப்படியாக இலக்கு வைத்து செயல்பட்டு வருகிறார் நமது பிரதமர். எனவே வரும் பாராளுமன்ற தேர்தலில் ஊழலற்ற நல்லாட்சி தொடர்ந்திட, நமது நாடு வளர்ச்சி பாதையில் வேகமாக முன்னேற, குடும்ப ஆட்சி ஒழிய தமிழகம் முழுவதும் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். நமது பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கரங்களை வலுப்படுத்த வேண்டும் என்று அவர் எழுச்சி உரை ஆற்றினார்.